அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான சுக்கிரன் பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது வேத ஜோதிடத்தில் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் கருணையாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். இவர் தற்போது ரிஷப ராசிக்கு, அதாவது இவர் பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளினுடைய அதிபதியாகவும் விளங்குகிறார். தற்போது சுக்கிரன் மேஷ ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறார். சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே சற்று சிறப்பாக காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். தற்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வதால் எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பெற போகிறாங்க, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் மோசமான விளைவு ஏற்படும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்துவார். ஏன்னா சுக்கிர பகவானினுடைய எதிர்மறை தாக்கத்தால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா வாழ்க்கையில் உடல் நலம், நிதி மற்றும் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். அதே சமயம் சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரலாம், சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மோசமான விளைவையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமோகமான பலன்களை தரப்போகிறதா அல்ல துரதிருஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில வாரங்களாக பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்காரு. தற்போது மே மாதம் பத்தொம்போதாம் தேதி மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்குள்ள ஆட்சி பெற்று பிரவேசிக்க போகிறாரு சுக்கிர பகவான். சுக்கிரன் மேஷ ராசியில் இருபத்தைந்து நாட்கள் சஞ்சரிக்கும் போது அதனுடைய பலன் காரணமாக சில ராசிகளுக்கு மிக நல்ல பலன்கள் கிடைத்திருக்கும். ஆனால் இந்த சுக்கிரனால சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியும் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிரனினுடைய எதிர்மறை தாக்கமும் சற்று அதிகமாகவும் இருக்கலாம். அதாவது வாழ்க்கையில் உடல் நலம், நிதி மற்றும் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். அதே சமயம் சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியில பிரவேசிக்க ஆட்சி பெற்று பிரவேசிக்கக்கூடிய நிலையில பார்க்கும் பொழுது கணிசமான மாற்றங்களும் சில ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனினுடைய பெயர்ச்சி கணிசமான மாற்றத்தை தருமா அல்லது மோசமான விளைவை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்கள் கணிசமாகவும் இருக்கலாம், சில விஷயங்கள் அவர்களுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். அதாவது ஒரு கலவையான பலன்களை இந்த காலகட்டத்தில் அவர்கள் அனுபவிப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறே விருச்சிக ராசியினருக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயர்ச்சி பொதுவாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல பின்னடைவுகளை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவுகளுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அதே மாதிரி சொத்து தகராறு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் வெளியில தீர்த்து கொள்வது நல்லது. சிறிய விஷயத்துல கூட நீங்க ஒரு சில சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த நேரத்துல நீங்க முடிஞ்ச வரைக்கும் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கு அசௌகரியமாக இருக்கும். கஷ்டங்க சங்கடப்படுத்தக்கூடிய செயல்களை எப்பொழுதும் செய்ய வேண்டாம். புதிதாக எந்த விஷயங்களையும் செய்ய வேண்டாம். சொத்து சம்பந்தமாக நிதி இழப்பு சந்திக்க நேரிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு விரும்பத்தகாத மாற்றங்களை ஏற்படுத்தலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஒன்பது மே மாதம் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஆரோக்கியத்தை, குறிப்பாக உங்களுடைய கண்கள், உடல் வெப்பம் சார்ந்த பிரச்சனைகளை கவனித்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய சேமிப்பு கரையும் ஆபத்து உள்ளது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலம் உங்களுக்கு சற்று சோதனை காலமாகவும் அமையலாம். யாரிடமும் பழகும் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கணவன் மனைவி உறவுல மூன்றாவது நபர் தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. ஆடம்பர செலவு செலவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும்போது திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும். சுக்கிரனினுடைய சஞ்சாரத்தால் திருமண உறவுல பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக இருக்கும். காதல் உறவும் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணத்திற்கு தயாராக இருப்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வரன் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. திருமண பேச்சுவார்த்தை இது நாள் வரைக்கும் தள்ளி போட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லைன்னா தடைப்பட்டு இருக்கு, இழுபறியாக இருக்குது, சுப சுப காரியங்கள் வந்து இழுபறியாகவே சென்று கொண்டு இருக்கு அப்படின்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையும். சுபகாரிய பேச்சுக்கள் அனைத்துமே நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சிறிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய துணையின் உணர்வுகள் மற்றும் தேவைகளை புரிந்து கொள்ள நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு போதுமான வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மையும் தீமையும் சற்று கலந்தவாறே கிடைக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இரு இருக்க பாருங்க. அப்போ தான் வந்து எந்த ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அதை உங்களால் விரைவாக அதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரும், இல்லை அதற்கான தீர்வுகளை உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு பண விஷயம் அப்படின்னு வரும்பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றம் அப்படி இப்படின்னு இருக்குமே தவிர தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வசதி வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமோகமாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வந்து காதல், திருமண உறவு, சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, செல்வ வளம் இதுக்கெல்லாம் ஒரு காரணியாக அமையிறாரு. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் வந்து அவருடைய சொந்த ராசிக்குள்ள பிரவே ஆட்சி பெற்று பிரவேசிக்கும் பொழுது அவர் பெரும்பாலும் பார்க்கும் பொழுது கணிசமான மாற்றங்களை உருவாக்குவார். சில விஷயங்களில் மட்டும்தான் அவர் வந்து எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவார். அந்த மாதிரி தாக்கங்கள் அப்படின்னு வரும்போது பண விஷயத்தில் சொல்லலாம். பண விஷயத்தில் நீங்கள் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா பண விஷயத்தில் ஏமாற்றம் அடைவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இந்த காலத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக காதல் காதல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய காதல் துணையை நீங்கள் கண்டுபிடிக்கலாம், உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காதலிப்பவர்கள் அப்படின்ற பட்சத்தில் காதல் கூடிய விரைவில் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி காதல் விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் விஷயம் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் பல விதங்களில் ஏற்றத்தையும் யோகத்தையும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு தொலைதூரம் வசிப்பவர்களுக்கு சுக்கிரன் பகவானுடைய பெயர்ச்சியானது இந்த காலகட்டத்தில் ராஜயோகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பு விருச்சிக ராசியினருக்கு அதிக அளவில் இருக்குங்க. இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த பல வருடமாக எங்களுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப நாள் குழந்தை இல்லை அப்படின்னு தவித்து கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி பெண்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைப்பதற்கு அதீத அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் பெரிதளவில் கவலை கொள்ள தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் பகவான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் தருவார், திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண யோகத்தையும் தருவார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் மட்டும் கூடுதல் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. பல விதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பொது நீங்கள் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு மட்டும் மறைமுக எதிரிகளால் தொடர்ந்து தொல்லைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். குழந்தைகள் வழியில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் சுப செய்திகளையும் பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு யோகமான சுகமான வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு வசதி வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறார். சந்தோஷம், அன்பு, பாசம் இது எல்லாத்துக்குமே காரணியாக காரணியாக விளங்குபவர் சுக்கிர பகவான். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அன்பு, பாசம், அனுசரணை, அப்படி காதல் இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இனி இந்த காலத்துக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் இது எல்லாத்தையுமே தொலைச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலம் உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்க சுக்கிர பகவான் அருள் புரிவார்.